Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to வான்சிறகுகள் channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் வந்து வாழைக்காயை வச்சு ஒரு சூப்பரான side dish recipe தான் பார்க்க போகிறோம். கல்யாண வீட்டிலலாம் இந்த ரெசிபியை நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. இது வந்து ஒரு நான்வெஜ் ரெசிபி மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. அதே மாதிரி இதோட டேஸ்ட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அல்டிமேட்டாக இருக்கும். நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணீங்க அப்படின்னா அடிக்கடி செய்வீங்க. ஸோ இப்போ வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், இன்னும் நம்மளோட வான்சிறகுகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போனா தான் நான் போடக்கூடிய நியூ வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இதுக்கு முதல்ல ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, கூடவே ஒரு துண்டு பட்டை, மூணு கிராம்பு, இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து நம்மளுக்கு ரொம்ப ஒரு சுவையும் மணத்தையும் கொடுக்க போகுது இந்த வறுவலுக்கு. அதனால கருகிராமல் லைட்டாக ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு இதை நம்ம அப்படியே வந்து மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஸோ இப்போ இதை வந்து நல்லா கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சதுக்கப்புறமா இது கூடவே அஞ்சு பல் பூண்டு, ஏன்னா வாழைக்காய் வந்து வாய்வுன்னு சொல்லி நிறையா பேர் எடுக்க மாட்டீங்க. ஸோ அதனால வந்து நம்ம பூண்டு சேர்த்து செய்யும் போது நம்மளுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது. ஸோ கண்டிப்பாக பூண்டு எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கோங்க. கூடவே அரை கைப்பிடி அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காயை வந்து துருவி சேர்த்துக்கோங்க. ஏன்னா கட் பண்ணி சேர்த்தோம் அப்படின்னா அங்கங்கே தேங்காய் வந்து அரைப்படாமல் நின்றுது. ஸோ அதனால தான் துருவி சேர்த்துருக்கேன். நீங்களும் துருவி சேர்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக இது கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், மல்லித்தூள் வந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்ததாக கலருக்காக காஷ்மீரி சில்லி தான் அரை ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் ஆட் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். அரைக்கும் போது கால் டம்ளருக்கும் கொஞ்சம் குறைவாகவே தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப வலுவலுன்னு அரைச்சிட வேண்டாம். இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வாழைக்காயை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இன்றைக்கி வந்து நான் ரெண்டு வாழைக்காய் தான் எடுத்திருக்கேன். ஸோ இப்போ இதை வந்து நம்ம காம்பு பகுதியும் கட் பண்ணிவிட்டு நுனி பகுதியும் கட் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து ஸ்கின்னை வந்து பீல் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி எடுத்துகிட்டு நம்ம அதுக்கப்புறமா கட் பண்ணிக்கலாம். எங்கள் அம்மாலாம் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணோம்னா திட்டுவாங்க. இதை வந்து நம்ம அருகாமனையில் தான் எடுப்பாங்க. நம்மளாச்சும் கத்தியில் கட் பண்ணுறோம், அவங்க வந்து அருகாமனையில் முனியில் கொஞ்சோண்டு கட் பண்ணிவிட்டு அப்படியே தோலை உரிச்சு உரிச்சு எடுப்பாங்க. ஸோ அதுவும் ரொம்ப அழகாக இருக்கும். இப்படி பண்ணோம்னா வாழைக்காய் வந்து பாதி வேஸ்ட்டாக போயிருமா அவங்க சொல்கிறது. அது போக அந்த மாதிரி தோலே இல்லாமல் எடுக்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சம் தோல் இருந்தால் நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இப்போ நம்ம வந்து தோலை சீவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த மாதிரி நாலாக கட் பண்ணி குட்டி குட்டி பீசஸாக வந்து கட் பண்ணிக்கலாம். ரொம்ப குட்டியாக கட் பண்ணிட வேண்டாம். ஸோ இந்த அளவுக்கு கட் பண்ணோம் அப்படின்னா பர்ஃபெக்டாக கரெக்டாக இருக்கும். நம்மளுக்கு பார்க்குறதுக்கு வந்து நான்வெஜ் ரெசிபி மாதிரியே இருக்கும். இப்போ கட் பண்ண வாழைக்காய் துண்டுகளை வந்து நம்ம தண்ணிக்குள்ளே சேர்த்துக்கலாம். இல்லைன்னா கருத்துரும். ஸோ கட் பண்ண உடனே தண்ணியில் சேர்த்துருங்க. இதே மாதிரி எடுத்து வச்சுருக்க இன்னொரு வாழைக்காயும் கட் பண்ணி தண்ணியில் சேர்த்துக்கலாம். நம்மளோட சேனலில் வந்து கிவ் அவே போய்கிட்டு இருக்குது. ஸோ அதுக்கு வந்து நீங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்மளோட வீடியோஸை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அது போக உங்களால் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ வீடியோஸ்க்கு உங்களோட கமெண்ட்டை கொடுக்க முடியுமோ கொடுங்க. யார் அதிக கமெண்ட் பண்ணியிருக்கீங்களோ அவங்கள செலக்ட் பண்ணி அவங்களுக்கு சில்வர் காயின் கொடுக்குறதா பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக நீங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க.
இப்போ பாருங்கள், நம்ம ஒரு பேனில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துட்டு, கடுகு நல்லா பொரிஞ்சதும் ரெண்டு வரமிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்து சேர்த்துட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க வாழைக்காயும் இது கூடவே சேர்த்துக்கலாம். மிளகா வத்தலை வந்து நம்ம முழுசாக தான் சேர்த்துருக்கோம். ஏன்னா காரத்துக்கு வந்து மிளகு சேர்க்குறோம், அது போக மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம். அதனால் நம்ம வந்து ஃப்ளேவருக்காக மட்டும் ரெண்டு மிளகா வத்தலை சேர்த்து நம்ம எண்ணெயிலே வந்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இதுக்கு வந்து நம்ம தண்ணியே சேர்க்க போகிறதில்ல. ஸோ எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். ரெண்டு நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடி வச்சுட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வாழைக்காவோட கலர் வந்து நல்லாவே மாறி வந்திருக்கு. வாழைக்காய் வந்து சட்டுன்னு ரெண்டே நிமிஷத்தில் நல்லா வந்து வெந்துடும். ஸோ இந்தளவுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை தான் சேர்க்கணும். ஸோ நம்ம பேஸ்ட்டை ஆட் பண்ணிவிட்டு நம்ம வறுவலுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் இது கூடவே வந்து ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து கொஞ்சம் மெதுவாக பரட்டி விடணும். ஏன்னா நம்ம வந்து தண்ணி சேர்க்காதனால கொஞ்சம் அந்த பேஸ்ட் வந்து திக்காக இருக்கும். அதனால் மிக்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம மெதுவாக பார்த்து நம்ம பரட்டி விட்டுக்கலாம். வாழைக்காயை வந்து வெட்டிடாமல் கரெக்டாக பரட்டி பரட்டி போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம வெட்டணும் அப்படின்னா ரொம்ப குட்டி குட்டியாக வாழைக்காய் புட்டு மாதிரி போயிடும். நம்மளுக்கு வந்து வாழைக்காய் சைஸ் வந்து உடையக்கூடாது. முழுசாக நம்ம எவ்வளோ சைஸ் கட் பண்ணமோ அது அப்படியே இருக்கணும். ஸோ அதனால் அப்படியே எடுத்து எடுத்து பரட்டி போட்டு மெதுவாக பரட்டிக்கலாம். இப்போ இந்த கல்யாண வீட்டு வாழைக்காய் வறுவலுக்கு வந்து நம்ம தண்ணியாக ஆட் பண்ண போகிறதில்ல. ஆனால் இந்த மசாலா எல்லாமே நம்மளுக்கு வாழைக்காயோட செட் ஆகி சூப்பராக நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பரட்டி விட்டுட்டு மறுபடியும் நம்ம லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வச்சிடலாம். ஆனால் இடையில நீங்கள் அப்பப்போ பரட்டி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு அஞ்சு நிமிஷம் கழித்து எவ்வளோ அழகாக வாழைக்காய் வறுவல் தயாராகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியே சேர்க்காம எவ்வளோ அழகாக மசாலா வந்து வாழைக்காயோட ஒட்டி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஸோ ஃபைனலாக கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி தூவிட்டு நம்ம வந்து இறக்கிடலாம். இது வந்து கரெக்டாக வெந்து வந்திருக்கு அப்படின்றது எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, நம்ம இந்த மாதிரி வாழைக்காயை கரண்டியில் எடுத்து நம்ம கீழே போட்டோம் அப்படின்னா தனித்தனி பீசஸாக வந்து விழுகணும். மொத்தமாக சேர்ந்து சேர்ந்து வந்துச்சு அப்படின்னா மசாலா வந்து வெந்திருக்காது. ஸோ அந்த மாதிரி உதிரி உதிரியாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து கரெக்டாக மசாலா எல்லாமே வெந்து சூப்பராக கிடச்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். ஸோ இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட வான்சர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட நெக்ஸ்ட் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.